அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல், பிரதோஷ தினத்திற்கான சிறப்பு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். உனக்கு உகந்த தினம் பிரதோஷம், மணக்கும் உன்மேல் சந்தன வாசம். உனக்கு உகந்த தினம் பிரதோஷம், மணக்கும் உன்மேல் சந்தன வாசம். குணக்குன்றுன்னால் தொலையும் தோஷம், குணக்குன்றுன்னால் தொலையும் தோஷம். உனக்கு வணக்கம் கூறி அடைவோம் சந்தோஷம். உனக்கு வணக்கம் கூறி அடைவோம் சந்தோஷம். வணக்கம் கூறி அடைவோம் சந்தோஷம். நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே. நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே. மாயம் தவிர் மகேசனே, மாயம் தவிர் மகேசனே. மகனிடம் மறை பயின்ற சபேசனே, மகனிடம் மறை பயின்ற சபேசனே. நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே. நாயகா நீ நாகம் அணிந்தாய், உமையுடன் நந்தி வாகனத்தில் அமர்ந்தாய். நாயகா நீ நாகம் அணிந்தாய், உமையுடன் நந்தி வாகனத்தில் அமர்ந்தாய். நாயனம் இசைக்கவளம் வந்தாய், நாயனம் இசைக்கவளம் வந்தாய். உன்னை நம்பினோர்க்கு நலம் தந்தாய், உன்னை நம்பினோர்க்கு நலம் தந்தாய். நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே. தீயதை வெளியேற்றுவாய், தீப ஒளி ஏற்றுவாய். தீயதை வெளியேற்றுவாய், தீப ஒளி ஏற்றுவாய். நோயனைத்தையும் தூற்றுவாய், எங்கள் நோக்கத்தை நிறைவேற்றுவாய். நோயனைத்தையும் தூற்றுவாய், எங்கள் நோக்கத்தை நிறைவேற்றுவாய், எங்கள் நோக்கத்தை நிறைவேற்றுவாய். நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே.
ஆய கலையும் அறிவாய் அகந்தையை வெட்டி எறிவாய். ஆய கலையும் அறிவாய் அகந்தையை வெட்டி எறிவார். தூய வடிவில் தெரிவாய், தூயர் வடிவில் தெரிவாய், பக்கத்துணை இருந்தருள் புரிவாய், பக்கத்துணை இருந்தருள் புரிவாய். நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே. தாயன்புடன் பாசம் காட்டும் தலைவாணி அறத்தின் விலாசம். தாயன்புடன் பாசம் காட்டும் தலைவாணி அறத்தின் விலாசம். பாயவை பிரகாசம் உன்னால் பரிமளித்திடும் தேசம். பாயவை பிரகாசம் உன்னால் பரிமளித்திடும் தேசம். உன்னால் பரிமளித்திடும் தேசம். நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே. நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே. மாயம் தவிர் மகேசனே, மகனிடம் மறை பயின்ற சபேசனே. மகனிடம் மறை பயின்ற சபேசனே. நேயம் தவழும் ஈசனே, நெற்றி கண் கொண்ட பரமேசனே. நெற்றி கண் கொண்ட பரமேசனே. உனக்கு உகந்த தினம் பிரதோஷம்.